அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம எதனை தானமாக கொடுத்தால் என்ன நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை தாங்க இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போறோம். மானிட பிறவியில் தனக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு தன்னை சார்ந்தவர்களுக்கும் தன்னால் இயன்ற அளவு உதவி செய்தல் வேண்டும் என்று நம் சாஸ்திரங்கள் எடுத்து உரைக்கின்றனங்க. அதன் அடிப்படையில்தான் இப்படிப்பட்ட உயர்ந்த பிறவியில் பிறந்த நாம் நம்மால் செய்ய முடியும் தான தர்மங்கள் மற்றும் அதனால் நாம் பிறவி எடுத்து வாழும் இந்த வாழ்க்கையில் உண்டாகும் பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாங்க. அன்னதானம். அன்னதானம் கொடுத்தால் கடன் தொல்லைகள் நீங்கி சந்தோஷமாக வாழலாங்க. அரிசியை தானமாக கொடுத்தால் முன் ஜென்ம பாவங்கள் விலகும். ஆடைகளை தானமாக கொடுத்தால் சுகபோக வாழ்வு அமையுங்க. பால் தானம் கொடுத்தால் துன்பங்கள் விலகும். நெய் தானம் கொடுத்தால் பிணிகள் நீங்குங்க. தேங்காய் தானம் கொடுத்தால் எடுத்த காரியங்களில் வெற்றிகள் கிட்டும். தீப தானம் கொடுத்தால் முன்னோர்களின் ஆசிகள் கிட்டுங்க. தேன் தானம் கொடுத்தால் புத்திர பாக்கியம் கிட்டும். பூமி தானம் கொடுத்தால் பிறவா நிலை உண்டாகுங்க. பழங்கள் தானமாக கொடுத்தால் மன அமைதி உண்டாகும். வஸ்திரத்தை தானமாக கொடுத்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். கம்பளியை தானமாக கொடுத்தால் வெண்குஷ்ட நோய்களின் அறிகுறிகள் தென்பட்டால் அதிலிருந்து மீண்டு விடலாங்க. கோதானம் கொடுத்தால் பித்ரு கடன் நீங்கும். தயிர் தானமாக கொடுத்தால் இந்திரிய விருத்தி உண்டாகுங்க. நெல்லிக்கனியை தானமாக கொடுத்தால் அறிவு மேம்படும். தங்கத்தை தானமாக கொடுத்தால் தோஷம் நிவர்த்தியாகும். வெள்ளியை தானமாக கொடுத்தால் கவலைகள் நீங்குங்க. கோதுமையை தானமாக கொடுத்தால் ரிஷி கடன் அகலும். எண்ணெயை தானமாக கொடுத்தால் ஆரோக்கியம் உண்டாகும். காலணியை தானமாக கொடுத்தால் பெரியோர்களை அவமதித்த பாவங்கள் போக்குங்க. மாங்கல்ய சரடு தானமாக கொடுத்தால் தீர்க்க மாங்கல்ய பலன் உண்டாகும். குடை தானமாக கொடுத்தால் எண்ணிய எதிர்காலம் உண்டாகும். பாய் தானமாக கொடுத்தால் அமைதியான மரணம் உண்டாகுங்க. காய்கறிகள் தானமாக கொடுத்தால் குழந்தை ஆரோக்கியம் மேம்படும். பூ தானமாக கொடுத்தால் விரும்பிய இல் வாழ்க்கை அமையுங்க. பொன் மாங்கல்யம் தானமாக கொடுத்தால் திருமண தடைகள் நீங்கும். மஞ்சள் தானமாக கொடுத்தால் சுபிட்சம் உண்டாகும். எள் தானமாக கொடுத்தால் சாந்தி உண்டாகுங்க. வெல்லத்தை தானமாக கொடுத்தால் வம்ச விருத்தி உண்டாகும். தண்ணீரை தானமாக கொடுத்தால் மன மகிழ்ச்சி உண்டாகுங்க.
சந்தனத்தை தானமாக கொடுத்தால் கீர்த்தி உண்டாகும். புத்தகத்தை தானமாக கொடுத்தால் கல்வி ஞானம் உண்டாகுங்க. நாம் சக்திக்கு இயன்ற அளவு தான தர்மங்களை செய்து நாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்போங்க. நண்பர்களே, இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel Pugazh media. Thank you thank you for வாட்சிங்.